ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். நேற்று நான் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் மாடு வளர்க்குறது அவ்வளோ என்ன கடினமா அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அப்படின்றவங்க நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு நான் வந்து ரிப்ளை கொடுத்துருந்தேன். ஆக்சுவலாக அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக எந்த அளவுக்கு நம்ம இப்போ ப்ரிப்பேர்டாக இருக்கணும், அந்த மாடுகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். பட் இந்த ஹெச்எஃப் மாடுகளுக்கோ ஜெர்சி மாடுகளுக்கோ நான் எதிரானவன் கிடை எதிரானவன் கிடையாது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தாத்தா காலத்தில் வந்து நாட்டு மாடுகள் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து நாட்டு கிராஸ் ஆச்சு, அப்புறம் வந்து சிந்தி மாடு வந்துச்சு, சிந்தில் கிராஸ் வந்துச்சு, அப்புறம் ஜெர்சி வந்துச்சு, இப்போ வந்து ஹெச்எஃப் கிராஸ் வச்சுருக்குறோம். ஸோ ஆக்சுவலாக நான் சொல்ல போகிறது வந்து பார்த்திங்கன்னா, பக்கத்து வீட்டில் ஒரு நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் உள்ளதை நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக அவங்க ஒரு சிந்தில் ரெட் நாட்டு மாடு கிராஸ் ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லிட்டர் பால் கறந்துச்சு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லிட்ரு கறந்துச்சுன்னா நாங்களாம் ஆச்சரியமாக பார்ப்போம். நான்லாம் ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மாடு பன்னெண்டு லிட்ரு கறந்துச்சுன்னா ஆக்சுவலாக அது ரொம்ப ஆ ரொம்ப ஹை ஈல்டு மில்க்கு கறக்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக பால்காரர் வந்து பால் கறக்கும்போது அப்போ ஒரு வாளி கறந்துட்டு அடுத்த வாளி பால் கறக்கும்போது அம்மா இன்னொரு வாளி கொடுங்க அப்படின்னா ஆச்சரியமாக பார்ப்போம், மாடு நிறையா பால் கறக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மாடு நிறைய பால் கறக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாடு பன்னெண்டு லிட்டர் கறக்கக்கூடிய ரெட் சிந்தியில் கிராஸ் மாடு. ஸோ அதில் வந்து ஒரு ஏஐ பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டின் ஹெச்எஃப் கிடச்சிச்சு, ரெட் கலர். இப்போ சிவாஜி ஹெச்எஃப் சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாடு. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர் ஹெச்எஃப் இங்கே க ஒயிட் ப கருப்பு வெள்ளையில் வந்து பியூர் ஹெச்எஃப் ஒரு கன்றுக்குட்டி எடுத்தோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்றுக்குட்டி அந்த மாட்டால் அந்த ரெட்டின் ஜெர்சி ஹெச்எஃப்பால் டெலிவரியே பண்ண முடியலை. ஆக்சுவலாக டெலிவரி டேட் வந்து முடிஞ்சு ரெண்டு மூணு நாளாக மாடு படுக்கலை, மா மடி பயங்கரமாக. இப்போல்லாம் அந்த இப்போ சொல்கிறாங்களே ஜெய்ஜாண்டிக்கு ஹை குவாலிட்டி டாப் குவாலிட்டி, ரெட்டை வரி முதுகு, ரெட்டை வரி மடி, நாலஞ்சு காம்பு, அடிக்கு ஒரு காம்பு, இப்போல்லாம் சொல்லிட்டு புரூடா விட்டுக்கிட்டு தெரியுறாங்களா. ஸோ அதுதாங்க மாடு. ஸோ அந்த மாட்டெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னா இப்போல்லாம் வந்து அஞ்சு லட்சம் இப்போ இருக்கிற வியாபாரிகள் சொல்லுவாங்க அந்த மாட்டுகள்லாம் பார்த்தா. ஸோ அந்த மாடு பார்த்திங்க அப்படின்னா மூணு நாள் டெலிவரி பெயினில் த தவியாக தவிச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாக்டர் வந்து கன்றுக்குட்டி க வயிற்றுல கன்றுக்குட்டி க கண்ணில் கொக்கி மாட்டி, ரெண்டு கண்ணுலையும் கொக்கி மாட்டி, காலில் கயிறு கட்டி, அப்படி தான் அந்த கன்றுக்குட்டியை வந்து வெளியே எடுத்தாங்க. எடுத்த கன்றுக்குட்டி பார்த்திங்க அப்படின்னா பியூர் ஹெச்எஃப், ஒயிட்டும் பிளாக்கும் பியூர் ஹெச்எஃப். ஸோ அந்த கன்றுக்குட்டி பார்த்திங்க அப்படின்னா அந்த மாடு இந்த ரெட்டின் ஹெச்எஃப் பார்த்திங்கன்னா கன்று டெலிவரி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதால் மஞ்சள் காமாலை வந்துருச்சு, நிறைய பிரச்சனைகள் அந்த மாட்டுக்கு வந்துருச்சு. ஸோ அந்த ஈத்தில் அந்த மாட்டை வச்சுருந்துட்டு பால் அதிகமாக கறக்கலை, மஞ்சள் காமாலை வந்து வெயில் தாங்காமல், ஸோ தீ தீனி தண்ணி சரியாக எடுக்காமல். ஆனால் ஜெய்ஜாண்டிக்காக இருக்கிற மாடு ஹை குவாலிட்டி டாப் குவாலிட்டி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, அப்படி தான் அந்த மாடு இருக்கும். பட் ஆனால் அதுக்கப்புறம் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகி ஸோ அந்த மாட்டை வந்து அவங்க அப்படி கவனிப்பாங்க. ஸோ அப்படி கவனிச்சும் கூட அந்த மாட்டை வந்து தேத்தி எடுக்க முடியல, ட்ரீட்மெண்ட் பண்ணியும். ஸோ அந்த மாட்டை அந்த ஈத்தோட கொடுத்துட்டாங்க. பட் அதுக்கு பிறந்த கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா பியூர் ஹெச்எஃப். ஸோ அந்த மாடு பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு சம்திங் காலகட்டம். அந்த மாடு பார்த்திங்க அப்படின்னா அதை வளர்த்து இப்போது ரீசெண்டாக பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக அந்த மாடு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு பதிமூணு வருஷம் பக்கமாக அந்த ஹெச்எஃப் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாடு பார்த்திங்கன்னா நேரத்துக்கு பத்து லிட்டர் தரும், நேரத்துக்கு பத்து லிட்டர் கறக்கும். ஆனால் அந்த மாட்டோட ஒரே பிரச்சனை என்னென்னா கறக்க விடாது, கயிறு கட்டி தான் பால் கறப்பாங்க. ஸோ சூப்பர் மாடு. நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, இங்கே நம்ம வீட்டிலேயே பிறந்து நம்ம இங்கே இருக்கிற வெயிலுக்கோ மழைக்கோ காற்று மழை பனி எல்லாத்துக்கும் அடிபட்டு இங்கே பிறந்து வளர்கிற ஹெச்எஃப் எந்த பிரச்சனைகளையும் வர்றதில்லை. அந்த மாடு கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா பத்து பன்னெண்டு எனக்கு தெரிஞ்சு பத்து பன்னெண்டு வருஷம் இருந்துச்சு எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. அப்போ எத்தனை கன்று போட்டிருக்கோம் அப்படின்ட்டு நீங்களே அசியூம் பண்ணிக்கோங்க. எந்த டாக்டரை வர சொல்லி இந்த ஒரு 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 இன்ஜெக்ஷன் கூட போட்டதில்லைங்க. ஏஐ பண்ணுவாங்க, கன்று போட்டுரும், ஒரு வருஷத்துக்கு ஒரு கன்று போட்டுரும். கால்சியம் டானிக் கூட அவங்க அவங்களாம் ஊற்றுனதே கிடையாது அந்த மாட்டுக்கு. அந்த மாட்டுக்கு கால்சியம் டானிக் ஊற்ற மாட்டாங்க, மினரல் மிக்சர் கொடுக்க மாட்டாங்க. நல்ல பசுந்தீவனம் கொடுப்பாங்க, நல்ல வரத்தீவனம் கொடுப்பாங்க, வைக்கோல் கொடுப்பாங்க. தொட்டி வந்து அப்படியே ஃபுல்லாக தட்டு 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 தட்டுன்னு ஃபுட்டி தொட்டி வந்து அப்படி கொடுப்பாங்க அந்த மாட்டுக்கு, அப்படி கொடுப்பாங்க. நல்ல எந்த பிரச்சனையுமே அந்த மாட்டுக்கு இல்லை. நான் இதில் வந்து என்ன சொல்ல வரேன்னா, இங்கேயே நம்மக்கிட்டேயே ஒரு பிறந்து வளர்ந்து நம்ம வந்து அந்த மாட்டை வளர்த்து அது மூலமாக பிறக்கக்கூடிய கன்றுக்குட்டிகள் அது அந்த மாடு பால் கறந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனைகளுமே வர்றது இல்லை. வெயில் தான் வெயில் பிரச்சனையோ இல்லை மழை பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தி, கால்சியம் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, ஜீரண சக்தி பிரச்சனை, எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. ஆக்சுவலாக இங்கே நம்ம வெளியிலேருந்து போய் பார்த்திங்கன்னா சிந்தாமணிலேயோ இல்லை கருங்கல்பாளையத்துலேயோ வெளியிலேருந்து போயிட்டு வேறு ஸ்டேட்லேருந்து வாங்கிட்டு வர மாடுகளுக்கு தான் நம்ம இங்கே கிளைமேட்டோ சூழ்நிலையோ சுச்சுவேஷன் அடாப்ட் பண்ணிக்க முடியலை அந்த மாடுகளால். அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் வேறு, இங்கே இருக்கிற சுச்சுவேஷன் வேறு, அங்கே தீவன மேலாண்மைகள் வேறு, நம்மக்கிட்ட வர தீவன வே மேலாண்மைகள் வேறு. ஸோ இங்கே அந்த மாடுகளுக்கு தான் பிரச்சனைகள் வருது. நம்மக்கிட்டே இங்கேருந்து பிறந்து நம்ம சின்ன கன்றுக்குட்டியிலேருந்தே நம்ம வந்து ஏஐ பண்ணி டெலிவரி பண்ணி வளர்த்து ஆளாக்கி அதை ஒரு மாடாக்கும்போது எந்த பிரச்சனைகளுமே வரதில்லை. அதனால் ஹெச்எஃப்பை பற்றி நான் வந்து குறையோ பழியோ எதுவுமே நான் அந்த வீடியோவில் நான் சொல்லலை. வெளியிலேருந்து வாங்கக்கூடிய மாடுகளுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை தான். நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, நான் ஆல்ரெடி சொன்னது தான், இங்கே நம்மக்கிட்ட பிறந்து வளர்கிற கன்றுக்குட்டிக்கு ஹெச்எஃப் மா கன்றுக்குட்டிக்கு அதை மாடாகும்போது எந்த பிரச்சனையும் வர்றது இல்லை. நோய் எதிர்ப்பு சக்தி அபாரமாக இருக்குது, மில்க் யூரின் நல்லபடியாக இருக்குது, ஜீரண சக்தி பிரச்சனை வர்றதில்லை, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதேமாதிரி பாலும் நல்லபடியாக கறக்குது, நரம்பு பிரச்சனையோ ஜீரண மண்டலம் எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. பக்கா குவாலிட்டியாக top quality top quality high quality அது மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த டாப் குவாலிட்டி நம்மக்கிட்டே ஜனிச்சு வளரும்போது ஸோ எந்த பிரச்சனையும் வளர்றதில்லை. ஸோ ஹெச்எஃப்னால் ஆக்சுவலாக அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அப்பா ஹெச்எஃப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பயப்பட வேண்டாம். ஸோ வெளியிலேருந்து வாங்கக்கூடிய மாடுகளுக்கு தான் அந்த பிரச்சனைகள் வருது. ஸோ நம்மக்கிட்டே வளர்கிற கன்றுக்குட்டி ஆக்கி அதை மாடாக்கும் போது எந்த பிரச்சனைகளுமே வர்றதில்லை. நல்ல மில்க் ஈல்டு தருது. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா அந்த மாடு பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷம் இருந்திருக்கும். பத்து வருஷத்தில் பார்த்திங்க எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழு எட்டு கன்றுக்குட்டினாச்சும் போட்டிருக்கும் அந்த மாடு. இப்போ தான் ரீசெண்டாக தான் அந்த மாட்டை விற்றாங்க. வயசாயிருச்சு, வயது முதிர்வு காரணமாக நம்ம வீட்டில் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக கறந்துக்கிட்டு இருந்த மாடு சினையோடு விற்றுட்டாங்க அந்த மாட்டை. ஸோ நம்ம வீட்டில் எதுவும் அசம்பாவிதம், வயசாயிருச்சு, நடக்க கொஞ்சம் சிரமப்படுது. ஆக்சுவலாக அவங்க காடு பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம், அதனால்.